தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுகவில் பல்வேறு அணிகள் இருந்த நிலையில் புதிதாக தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் அணி என ஒன்றை உருவாக்கி அந்த அணிக்கு தலைவர் மற்றும் நிர்வாகிகளை அறிவித்தார். அதன்படி புதிதாக பொறுப்பேற்ற தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்க மாநில தலைவருமான தங்கம் புதுக்கோட்டை வடக்கு ராஜ வீதியில் உள்ள மாவட்ட திமுக அலுவலகத்திற்கு வருகை தந்தார். அவரை மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் பொன்னாடை அணிவித்து வரவேற்றார். மேலும் திமுக அலுவலகத்தில் உள்ள கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து மாற்றுத்திறனாளி உறுப்பினர்களை சந்தித்து வாழ்த்துக்களையும் பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் தங்கம், மாற்றுத்திறனாளிகளுக்கு திமுக அரசு பல்வேறு உதவிகளை செய்துள்ளது, பல்வேறு நலத்திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக தற்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் வழங்குவதற்கான ஆணையை கடந்த மாதம் அரசு பிறப்பித்துள்ளது. இது மாற்றுத்திறனாளிகளின் மத்தியில் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவிற்கு மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோம். குறிப்பாக தமிழகத்தில் பனிரெண்டு லட்சம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளனர். அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் ஆகியோர் அனைவரும் திமுகவிற்கு தான் வாக்களிப்பார்கள் என தெரிவித்தார். திமுக மாற்றுத்திறனாளி அணி மாநில தலைவர் தங்கத்திற்கு பலரும் சால்வை அணிவித்து வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
தலைமை மாற்றுத்திறனாளிகள் அணி என்று புதியதாக துவக்கப்பட்டு அந்த அணிக்கு நம்முடைய புதுக்கோட்டையைச் சேர்ந்த, புதுக்கோட்டை மண்ணைச் சேர்ந்த நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் நல வாழ்வுக்காக தன்னையே அர்ப்பணித்து கொண்டுள்ள அருமை அண்ணன் ரே தங்கம் அவர்களை மாநில தலைவராக நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் நம்முடைய இளந்தலைவர் துணை முதல்வர் அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நியமனம் செய்துள்ளார்கள். இந்த நியமனம் தனிப்பட்ட தங்கத்துக்கு கிடைத்த நியமனம் என்றாலும் இது புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கிடைத்த பெருமை. மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அவர் பணி சிறக்க வாழ்த்துகிறோம். நன்றி.
கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் புதிதாக துவங்கப்பட்ட அணியில் குறிப்பாக சொல்லப்போனால் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் மா ஊனம் என்ற சொல்லை நீக்கி மாற்றுத் திறனாளிகளை நாம் மகுடம் சூட்டி உலக சாதனையில் ஒன்றாக இன்றும் லட்சோப லட்சம் மக்கள் மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் அவரை நெஞ்சில் சுமந்து வணங்குகின்றோம். மாற்றுத்திறனாளிகளையும் அவர்களுக்கு அரிஸ் அரசியல் அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையில் எங்களுக்கான தனி அணி மாற்றுத்திறனாளிகள் அணி என்று உருவாக்கி புதுக்கோட்டை மண்ணில் பிறந்த என்னை தலைவராக நியமித்து நியமித்த தலைவர் தளபதியார் அவர்களுக்கும் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் லட்சோப லட்சம் மாற்றுத்திறனாளி சார்பாகவும் புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை அவர்களுடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கின்றேன். இந்த ஆட்சியிலும் இல்லாத அளவிற்கு நமக்கு இந்த ஆட்சி இன்னைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய வரலாற்றிலேயே எந்த ஒரு மாநிலத்திலும் நடத்தாத ஒன்றை உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளி இடம்பெற வேண்டும் என்று எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள், அதோடு பல்வேறு சங்கங்கள் வைத்தார்கள். முதன்மையான கோரிக்கைகள் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி முன்னேற்ற சங்கம் தலைவர் கலைஞர் அவர்கள் துவக்கி வைத்த அந்த சங்கத்தின் சார்பாக வைத்தோம். இன்றைக்கு உள்ளாட்சியில் மாற்றுத்திறனாளிகள் மனுக்களை பெறக்கூடிய இடத்தை மனுக்களை கொடுக்க வேண்டிய இடத்தில் இருந்த நேரத்தில் மனுக்களை பெற்று நாங்கள் அவர்களுக்கு அந்த கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய இடத்தில் எங்களை கொண்டு வந்து உட்கார வைக்க இன்னைக்கு ஆணை பிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தொடர்ந்து நான் முப்பது ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். தலைவர் கலைஞரே அறிவாலயத்தில் நாங்கள் கொண்டு வந்த பிரத்யேகமான தயாரிக்கப்பட்ட பிரச்சார வண்டி வேனை நான் மேலே நிற்க கொடியசைத்து வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் தல தலைவர் முத்தமிழர் தலைவர் கலைஞர் என்பதை ஊர் மக்களை அறிவார்கள். அதன் பேர் தளபதியார் அவர்களும் என்னுடைய வண்டியை பிரச்சாரம் செய்து பிரச்சார வேனை துவக்கி வைத்தார். அப்போவே அப்படின்னா அப்போ என்னையே வந்து நீ அணியினுடைய தலைவரியா அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எப்படி இருக்கோம்? மிகச்சிறப்பாக இருக்கும், மிகச்சிறப்பாக இருக்கும். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் பிரச்சாரம் செய்வோம். மாற்றுத்திறனாளியுடைய வாக்கு வங்கிகள் சுமார் இருபத்தஞ்சு லட்சம் பேர் தமிழ்நாட்டில் இருக்காங்க. இப்போ இருபத்தஞ்சு லட்சம் பேரில் ஒரு வீட்டுக்கு மூணு ஓட்டு வைங்க, நீங்களுக்கு எழுபத்தஞ்சு லட்சம் மாட்டு வாக்குகளை தொடர்ந்து இந்த ம இந்த பொற்கால ஆட்சியினும் திராவிட மாடல் நாயகன் தலைவர் தளபதி அவர்கள் மீண்டும் இருபத்தாறா இருபத்தாறு மட்டுங்க முப்பத்தொன்று வரையும் அவர் தான் முதலமைச்சர், முப்பத்தாறு வரையும் அவர் தான். அதற்காக மாற்றுத்திறனாளிகள் சங்கம் மாட் பல்வேறு மாற்று சங்கங்கள் உழைக்க தயாராகிவிட்டார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் நாங்கள் களமிறங்கி பிரச்சாரம் செய்வதற்கு எங்களுக்கு போனஸாக வழங்கப்பட்டது தான் இந்த அணி. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் பிரச்சாரம் செய்வதற்கு எங்களுடைய அணி தலைவர் தளபதி அவர்கள் ஆணையிடுவார், பிரச்சாரம் செய்வோம்.